தமிழர்கள் திருடர்கள் போல் மோடி சித்தரித்து விட்டார் அப்படின்னு கண்டனம் சொல்றது சரியா?
எந்த மாநிலத்தில் அவர் இந்த சாவி இருக்கிறதா சொன்னாரு?
தமிழ்நாட்டுல சாவி இருக்கலாம் அப்படின்னு
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னு சொன்னார். உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, சிபிஐ இருக்குது, இடி இருக்குது, அப்புறம் போதாக்குறைக்கு என்ஐஏ இருக்குது, எல்லா புடலங்காயும் இருக்கு. அதை பத்தி நடவடிக்கை எடுத்து நீங்க அதை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்க பரப்புரையே செய்ய தேவையில்லை. உனக்கு எதிரி பாண்டியன் அப்படின்னம்னா பாண்டியனோட நீ நேரடியா மோது. அப்ப இது நாள் வரைக்கும் தமிழர், தமிழ்நாடு, தமிழருடைய பாரம்பரியம், மொழியின் சிறப்பு, இதெல்லாம் நீ இப்ப பேசுறது அப்படின்றதெல்லாம் அரசியலுக்காக தானே பேசியிருக்க.
ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களையே இழிவுபடுத்தி விட்டார், தமிழர்களையே திருடர்கள் என்று சொல்லிவிட்டார்.
பாண்டியன்ற சொல்ற என்கின்ற வார்த்தையை எங்கே உச்சரித்தார்? பாண்டியன் எங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாரா இல்ல குஜராத் எடுத்து போட்டு ஒளிச்சு வச்சிருக்கிறாரா அப்படின்றது தெரியும்ல. ஏன்னா இது வரைக்கும் பாண்டியனை பத்தி நீங்க பேசவே இல்லையே.
தமிழ்நாட்டோட ஏன் மோத பாக்குறீங்கன்னு கேக்குறீங்க. மொழி வழி பகை உணர்ச்சி, அது விளக்குங்களேன், எப்படி அந்த மாதிரி செய்யறாரா?
ஆமா ஆமா, ஒட்டு தமிழ்நாட்டில் போய் அது ஒளித்து வைக்கப்படுகிறது அப்படின்னம்னா தமிழ்நாடு ஒளிச்சு வைக்கக்கூடிய இடமா அது? கோயில் சொத்துக்கள்ல வந்துட்டு குடியிருக்கும் போதும் கூட அதற்குரிய வாடகையும் அதையும் கொடுத்துட்டு தான் நாங்க இருப்போம். அதுலயே விழுந்து கிடக்கிற பொருட்களை கூட நாங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து சாப்பிட மாட்டோம். எம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பழமொழி வேற எந்த மாநிலத்திலேயாவது இருக்குன்னு நீங்க சொல்லுப்பா. நீ எப்படி ஒரு இனத்தை பத்தி பேசலாம் சொல்லு, எப்படி பேசலாம்? என்னோட இனத்தினுடைய வரலாறு அப்படிப்பட்டது. இப்ப என்ன போனாரு பாண்டியன் அங்கேருந்து ஒரு சொத்து சேர்த்து இங்க ஒரு வீடு வாங்கி இருக்கிறாரு அப்படின்றத உன் சிபிஐ வச்சு நிரூபி பார்க்கலாம். உன் கூட எல்லாத்துக்கும் நிற்பான், பூங்கொத்தெல்லாம் கூட ஸ்டாலின் மாதிரி கொடுப்பான், எடப்பாடி மாதிரி பக்கத்துல கூட உட்காருவான். ஆனா உங்களுடைய அடிமையாகணும்னா ரெண்டு பேருமே எதிர்ப்பாங்க. இவ்வளவுதான் தமிழினத்துடைய மாண்பு.
வணக்கம் நண்பர்களே. தமிழர்கள் திருடர்களா? திரு மோடி எவ்வாறு கூறினாரா? அவ்வாறு கூறியது போல் கண்டனம் தெரிவிப்பது சரியா? இதை பற்றி பேசுவதற்காக ஊடகவியலாளர் திரு ayyanathan நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ayyanathan.
வணக்கம்.
தமிழர்கள் திருடர்கள் போல் மோடி சித்தரித்து விட்டார் அப்படின்னு கண்டனம் சொல்றது சரியா? அப்படி அவர் சொன்னார் நினைக்கிறீங்களா?
நம்ம மோடியினுடைய பேச்சை கேட்கிறோம். ஒரு பேச்சுல நேரடியா குறிப்பிட்டது இருக்கட்டும், அவர் குறிப்பிட்ட சொன்ன இடம் இது.
ஒரிசால ஜெகநாதர் ஆலயம் தொடர்பா
எந்த மாநிலத்தில் அவர் இந்த சாவி இருக்கிறதா சொன்னாரு?
தமிழ்நாட்டுல சாவி இருக்கலாம் அப்படின்னு
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிறதுன்னு சொன்னார். தெளிவா நம்ம பேசுவோம். இருக்கிறதுன்னு சொன்னார். உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, சிபிஐ இருக்குது, இடி இருக்குது, அப்புறம் போதாக்குறைக்கு என்ஐஏ இருக்குது, எல்லா புடலங்காயும் இருக்கு. அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷத்தினுடைய சாவி வந்துட்டு அங்கிருந்து களவாடப்பட்டு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னோம்னா அதை பத்தி நடவடிக்கை எடுத்து நீங்க அதை கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்க பரப்புரையே செய்ய தேவையில்லை. ஒரு பிரதமருக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பின்மை இருக்கு, பொறுப்பு இன்மையோட அவர் பேசியிருக்கிறாருன்றதுக்காக நான் சொல்ல வரேன். யாரு திருடினது? உனக்கு எதிரி பாண்டியன் அப்படின்னோம்னா பாண்டியனோட நீ நேரடியா மோது, தமிழ்நாட்டோட ஏன் மோதுற?
அப்ப இது நாள் வரைக்கும் தமிழர், தமிழ்நாடு, தமிழருடைய பாரம்பரியம், மொழியின் சிறப்பு, இதெல்லாம் நீ இப்ப பேசுறது அப்படின்றதெல்லாம் அரசியலுக்காக தானே பேசியிருக்க. அந்த அடிப்படையில் நான் உனக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன்னா இதான் உங்களுடைய உண்மையான முகம்ன்றது எனக்கு தெரியும். ஏன்னா இதை விட அடுத்தபடியா இருக்கிறார் இவருடைய வாரிசு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, உள்துறை அமைச்சரா இருக்கிறாரு. இவருக்காக தான் மோடி ஓட்டு கேட்கிறாருன்னு சொல்ல கெஜ்ரிவால் சொல்லியிருக்கிறாருல, அந்த அமித்ஷா பேசுறாரு. உன் மாநிலத்தை ஆள போறது தமிழனா ஒரிசாக்காரனா? இதே பாண்டியன் கிட்ட கூட்டணி பத்தி பேசும்போது ஏன் இதை நீ கேள்வி கேட்கல? நான் வந்துட்டு பிஜு ஜனதா தளத்தோட கூட்டணி போட வந்திருக்கேன், பிஜு ஜனதா தளத்தோட பேச போறேன், நீ தமிழன், நீ எப்படி இந்த பேச்சுவார்த்தைக்கு வரலாம்னு நீ கேட்டிருக்கணும்ல. ஏன் அன்னைக்கு கேட்கலாம் அமித்ஷா? இன்னைக்கு ஏன் சொல்றீங்க? அப்ப இந்த நாட்டினுடைய மண்ணின் மைந்தர்கள் அப்படின்றவங்க யாரு எந்த மாநிலத்திலும் போயிட்டு தொழில் செய்யலாம், படிக்கலாம், வாழலாம் அப்படின்னு வரும்போது அந்த மக்களுடைய புகழ் பெற்று அந்த மக்களுடைய தலைவனை வரக்கூடாதா? அப்படி பார்த்தா நீங்க ரெண்டு குஜராத்திகள், நீங்க எப்படி வரலாம்? இந்தியாவுடைய பிரதமராகவோ இந்தியாவுடைய உள்துறை அமைச்சராகவோ நீங்க எப்படி வரலாம்? அப்போ உங்களுடைய குறி என்னன்னா, அந்த இடத்தில் பிஜு ஜனதா தளம் ஜெயிக்கணும், அதற்கு ஒரு எதிரியை காட்டுறீங்க. எதிரி யாரும் இல்லைன்னொடனே மறுபடியும் தேடி தேடி தமிழ அப்படின்னு சொல்லி காட்டுறீங்க. இதை தான் பாசிசம் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
நீங்க இப்ப சொன்னீங்க நேரடியாக வி.கே. பாண்டியனை எதிர்க்கிற எதிர்த்துட்டு போங்க அப்படின்னு இருந்தாலும் அங்க பேசுனது அரசியல் பேச்சு தானே.
ஆமா,
இங்கு சாவிகள் காணவில்லை ஜெகநாதர் ஆலயத்துடைய, அது அநேகமாக தமிழ்நாடு இருக்கும் அப்படின்னு சொன்னது என்பது பாண்டியன் அதிகாரத்தில் இருக்காருன்னு காமிக்கிறதுக்காக. ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களையே இழிவுபடுத்தி விட்டார், தமிழர்களையே திருடர் என்று சொல்லிவிட்டார்.
பாண்டியன்ற சொல்ற என்கின்ற வார்த்தையை எங்கே உச்சரித்தார்?
சொல்லல
சொல்லிட்டு இருந்தாருன்னா அங்க தமிழ்நாட்டை நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. பாண்டியன் இங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாரா இல்ல குஜராத் எடுத்துட்டு போயிட்டு ஒளிச்சு வச்சிருக்கிறாரா அப்படின்றது தெரியும்ல. ஏன்னா இது வரைக்கும் பாண்டியனை பத்தி நீங்க பேசவே இல்லையே. உங்களுடைய ஒரிசா மாநில பாஜக தலைவர் பேசியிருக்கிறாரா, இல்ல உள்துறை அமைச்சர் பேசியிருக்கிறாரா, இல்ல சிபிஐனுடைய தலைவர் பேசியிருக்கிறாரா? நீங்க யாராவது பேசியிருக்கிறீங்க? இப்போ வர்றதுக்கு தமிழ்நாடு உங்களுக்கு ஏன் நினப்புல வந்துச்சு அது சொல்லுங்க.
பாண்டியனால.
பாண்டியன் அப்ப பாண்டியனோட தானே நீங்க நேரடியா மோதணும். ஏன் தமிழ்நாட்டோட போய் மோத பாக்குறீங்க? அப்போ ஒரு மொழி வழி பகைமையை ஏற்படுத்தக்கூடிய முயற்சி தானே இது.
தமிழ்நாட்டோட ஏன் மோத பாக்குறீங்கன்னு கேக்குறீங்க. மொழி வழி பகை உணர்ச்சி அது விளக்குங்களேன், எப்படி அந்த மாதிரி செய்யறாரா?
ஆமா ஆமா, ஒட்டு தமிழ்நாட்டில் போய் அது ஒழித்து வைக்கப்படுகிறது அப்படின்னம்னா தமிழ்நாடு ஒழிச்சு வைக்கக்கூடிய இடமா அது? இந்த தமிழ்நாட்டுல 1 2 இல்லைங்க, சற்றொப்ப 70,000 கோயில்கள் இருக்கின்றது. 70,000 கோயில்கள். அந்நியர் படையெடுப்புல வந்துட்டு பாதிக்கப்படாத மாநிலங்களுடைய கோயில்களே இல்லை. இங்க மட்டும்தான் கோயில்கள் பாதுகாக்கப்பட்டன. இங்க ஒரே ஒருத்தன் மட்டும் வேலை திருடுனா அவனுடைய அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு. இவ்வளவுதான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு எங்களுடைய கோயில்ல இந்த தமிழ்நாட்டுல சிவன் சொத்து குல நாசம் அப்படின்றது ஒரு வழமையா இருக்கக்கூடியது. நாங்கள் கோயில் சொத்துக்கள்ல வந்துட்டு குடியிருக்கும் போதும் கூட அதற்குரிய வாடகையும் அதையும் கொடுத்துட்டு தான் நாங்க இருப்போம். அதுலயே விழுந்து கிடக்கிற பொருட்களை கூட நாங்க வீட்டுல எடுத்துட்டு வந்து சாப்பிட மாட்டோம். எம் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த பழமொழி வேற எந்த மாநிலத்திலேயாவது இருக்குன்னு நீங்க சொல்லு பார்ப்போம். பலாப்பழம் சீசன்ல பலாப்பழம் விழுந்து கிடந்திருக்குது ஏன் ஊர் சிவன் கோயில்ல, தொடமாட்டோம் நாங்க. காய்ச்சி தொங்கும், கேட்பாரே இருக்காது.
வெட்டிக்கிட்டு போனா அது வேணாடா, அது கோயில். இது யாரு ஏன் சின்னாய் விட்டே இருக்குது, தொடமாட்டோம். மாமரங்கள் விழுந்து கிடக்கும், தொடமாட்டோம். பெரிய நெடுதுயர்ந்த தென்னை மரங்கள் இருக்குது, இறக்கி இளநீரை குடிச்சிருந்தது இல்லை நாங்க. ஏன் அப்படின்னோம்னா எங்களுக்கு கோவில் சொத்து அப்படின்றது அவ்வளவு முக்கியமானது. இது இந்து சமய அறநிலைத்துறையினுடைய ஏட்டிலே இருக்குது. இப்படி எல்லாம் இருக்கக்கூடியது. இந்த மாதிரியான ஒரு பழமொழியை கொண்ட ஒரு பாரம்பரிய மிக்க ஒரு இனம், அதனுடைய வாழ்விடம் தமிழ்நாடு. இந்த இடத்துல போயிட்டு அந்த ஊரினுடைய ரத்தின பொக்கிஷத்தினுடைய இது இங்க இருக்கு அப்படின்னு சொல்றது ஒரு பிரதமருக்கு வந்துட்டு அவருக்கு அறிவு இருக்காது, தெரிஞ்சிருக்காது, அது வேற விடயம். அப்படியே பேசுறதுன்றது இனப்பகையை உண்டாக்குறதா இல்லையா?
அரசியல் அரசியல் தானே.
இல்ல, எது அரசியல்? அங்க எவ்வளவு பேர் தமிழர்கள் சொல்லுங்க? எவ்வளவு பேர் தமிழர்கள்? அவர் பாண்டியன் நிலை நின்று நிலைத்து நின்று அந்த முதல்வருக்கு தொடர்ந்து உதவி அவருடைய அரசியலுக்கு ஒரு பலமாக பின்புலமாக முதுகெலும்பாக திகழ்கிறார் அப்படின்னு வரும்பொழுது அவரை தவற சித்தரிச்சு காட்டணும், அவ்வளவுதான் உனக்கு.
ஆமா,
அதை நீ தமிழ்நாட்டை எடுக்கவே வேண்டாமே. இப்ப நீங்க வந்துட்டு சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் ஏன் நேரு வரைக்கும் போறீங்க. அப்ப எந்த மாநிலத்தை உதாரணம் காட்டிங்க, எந்த இடத்தை காட்டினீங்க? நேரடியா அவங்க மேல பாயிறீங்களா இல்லையா? இல்ல ராகுல் காந்தியை யாராவது உங்களை குஜராத்தி அப்படின்னு சொன்னாங்களா? மோடி என்கின்ற பேரில் இருக்கிறவங்கெல்லாம் திருடர்களாக இருக்கிறார்களே அப்படின்ற ஒரு கேள்வியை தான் அவர் சேர்த்தாரு. அதுக்கே நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டாரு. ஏன்னா அப்படி கூறுவது கூட தவறுதான். நீ எப்படி ஒரு இனத்தை பத்தி பேசுற சொல்லு, எப்படி பேசலாம்? என்னுடைய இனத்தினுடைய வரலாறு அப்படிப்பட்டது. இப்ப என்ன போனாரு பாண்டியன், அங்கேருந்து ஒரு சொத்து சேர்த்து இங்க ஒரு வீடு வாங்கியிருக்கிறாரு அப்படின்றத உன் சிபிஐ வச்சு நிரூபி பார்க்கலாம். வி.கே. பாண்டியன்றவரை எங்களுக்கு இப்பதான் தெரியும். அதுவும் முழுசா நேத்துக்கு அப்புறம் தான் எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருப்பாங்க வி.கே. பாண்டியன் அப்படின்றது. அவர் வர்றாரு. அவர் வரும்போது அந்த மேடை காட்சியும் கொடுத்து போடுறாங்க ஒரு ஆங்கில சேனல்ல, உட்காருங்க அப்படின்றாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, இப்போ என்னன்னு கேட்கிறாரு. உடனே அவர் வி.கே. பாண்டியன் தான் திரும்பி அவர் பிஜு ஜனதா தலைவர் அவர் கேட்கிறாரு, சரிதானா? பிஜு ஜனதாதள தலைவருக்கு வந்துட்டு பாண்டியனும் வேணாம், ஒருத்தரும் வேணாம், அவங்க அப்பாவே போதும். அதனால தானே இவ்வளவு காலமா இவர் முதல்வராக இருந்துட்டு இருக்கிறாருங்க. அவருக்கு என்ன ஒரிசா மொழி தெரியுமா? ஒரிசா மொழி பேசுறவரா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் ஒரு ஃபாதர் ஃபிகராகவே பார்த்துட்டு இருக்கிறாங்க பட்நாயக்கர். இது வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் தெரியும், எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள் எல்லாம் கொண்டு வந்த மாநிலம் அது அப்படின்ட்டு. ஆனா அந்த மாநிலத்துக்காக நீங்க செஞ்சது என்ன? அந்த மாநிலங்கள் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. அந்த கனிம வளங்கள் வந்துட்டு கொள்ளையடிக்கப்பட்டதுக்கு எடுத்துட்டு போற கனிம வளம் சுரங்க வச்சு தோண்டி கொண்டு போற அந்த இரும்பு கனிம வளத்திற்கு உரிய ராயல்ட்டியை மட்டும் ஒரிசா அரசாங்கத்துக்கு இந்த கார்பரேட்ஸ் கொடுத்திருந்தாங்கன்னா ஒரிசால வந்துட்டு வறுமையே இருக்காதுன்னு சொன்னவர் தான் MP Shah நீதிபதி. அறிக்கையே கொடுத்தாரு. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த அறிக்கை கொடுத்தாரு. இது தெரியுமா மோடிக்கு?
அப்போ ஒரு மாநிலத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு கார்பரேட்டுக்கு துணை போன பிரதமர் நீங்கள். எந்த இடத்துலையுமே நீங்க எதையுமே முறைப்படுத்தல. இன்னைக்கு வந்துட்டு ஒரு எதிரின்னு ஒருத்தனை சித்தரிச்சு காட்டி அதன் மூலமா ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கிறீங்க.
நீங்க உங்களுடைய பதிலோட முதல்ல தமிழ்நாட்டுக்கு எதிராக மோடி பேசுறாருன்னா தமிழ்நாட்டுக்காக பல அம்சங்கள் செய்திருக்கிறார், தமிழக பண்பாட்டை பல்வேறு சர்வதேச தளங்களில் முன்னிறுத்திருக்கிறார். அதற்கு நன்றி கூட வார்த்தை கூட சொன்னீங்க. தமிழை முன்னிறுத்துகிறார், பல்வேறு தளங்களில் பிரதமர் தமிழை முன்னிறுத்துகிறார். தமிழ்நாடு வந்தா திருக்குறளை பேசுகிறார்.
அதெல்லாம் போலி தானே இருக்கலாம். திருக்குறளை நீங்க பேசுனீங்க அப்படின்னம்னா அத்தகைய தன்மையானவன் அப்படின்றதானே தமிழனுடைய அர்த்தம். ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க புரிஞ்சுக்கணும். உன் கூட எல்லாத்துக்கும் நிற்பான், பூங்கொத்தெல்லாம் கூட ஸ்டாலின் மாதிரி கொடுப்பான், எடப்பாடி மாதிரி பக்கத்துல கூட உட்காருவான். ஆனா உங்களுடைய அடிமையாகணும்னா ரெண்டு பேருமே எதிர்ப்பாங்க. இவ்வளவுதான் தமிழினத்துடைய மாண்பு. இதைத்தான் மோடியும் அமித்ஷாவும் புரிஞ்சுக்கணும். நீங்க ரெண்டு பேரும் கடைசி கட்டத்துல வந்துட்டு தோத்தீங்க. எல்லாருக்கிட்டையும் ஜெயலலிதா கிட்டே தான், ஜெயலலிதா நீங்க மிரட்டப்பட்ட ஆள்ட்டீங்க. நீங்க இல்ல, இந்த நாட்டுல இந்து ஓட்டு பேங்கை உருவாக்குன்னு மோடி சொன்னபோது அதற்கான அவசியம் என் தமிழ்நாட்டுல இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்தவர் ஜெயலலிதா. அதனாலதான் அடுத்த முறை நான் மறுபடியும் உன் கூட்டணிக்கு வரமாட்டேன் அப்படின்னு. ஏன்னா இனப்பகை, மொழிப்பகை, மதப்பகை, இதனுடைய அடிப்படையில அரசியல் பண்றது வந்து இங்க இருக்கிறவங்களுடைய பண்பாடு கிடையாது. இங்க அந்த மாதிரி செஞ்சதும் கிடையாது. யார் செஞ்சது அந்த மாதிரி சொல்லுங்க. எம்ஜிஆர் பத்தி என்னன்னா கலைஞர் பேசினாரு. ஒரு ஓட்டு மாறிச்சா? எம்ஜிஆருக்கு போடுறவன் போட்டுக்கிட்டே தான் இருந்தான். ஒரு ஓட்டு மாறல. ஏன் அப்படின்னம்னா இங்க வந்தான், இங்க புடைச்சான், என் மொழி பேசினான், என் மொழிக்காகவே நின்னான், அவன் தான் என் ஆடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்படியாப்பட்ட ஒரு மாநிலம். கேரளாக்காரன் அங்கேருந்து சொல்லுவான், எங்கால் தான் அவங்க முதல்வர் புடலங்கா. அவருக்கு இருக்கக்கூடிய அந்த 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 நுண் மதியம், அந்த பரந்த மனப்பான்மை இன்னைக்கு எந்த கேரளத்தவனுக்கிட்ட இருக்கு? இருக்கா? இருந்திருந்தா நீங்க முல்லை பெரியார்ல விட மாட்டோம் அப்படின்ட்டு எல்லாரும் கடப்பாறையை எடுத்துட்டு போனீங்களா கம்யூனிஸ்டுகள் கூட, அந்த மாதிரி நடந்திருக்குமா? உங்களை கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக அந்த அணையினுடைய நீர்மட்டத்தை குறைத்தவர் எம்ஜிஆர். அதற்காக அவப்பெயரை சுமந்தவர் எம்ஜிஆர். புரிஞ்சுக்கணும். அது அந்த இன உணரல. ஆனா எம்ஜிஆர் வந்துட்டு பார்த்தார் ஒரு சகோதர மாநிலமா. இதுதான் உண்மை.
ஆனா தமிழ்நாட்டு நலன்களை மோடி கவனம் செலுத்துறாருல, அதிக அளவுக்கு நிதி கொடுக்கறது அல்லது காவிரி பிரச்சனைக்காக மத்திய அரசுக்கு ஏதோ ஒரு வகையில அனுசரணை இருக்கிறது, இதெல்லாம் மோடி
நிஜம் தெரியாது. எவ்வளவு நிதி கொடுத்துருக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு? நீங்க இந்த நாடு முழுவதும் மோடி செஞ்சது என்னன்னா, கார்பரேட்டுகளுடைய முதலீடுகளுக்காக சாலைகளை போட்டார், துறைமுகங்களை விரிவுபடுத்தினார், விமான நிலையங்களை கட்டினார். இப்படித்தான் வறுமை ஒழிய ஒரு மாநிலத்துக்கு அவர் நன்மை செய்வதற்காக ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்றது அவங்களுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்லயே கிடையாது. கொடுக்கட்டும், எது சொல்லுங்க பாப்போம். நீங்க வந்துட்டு 8 வழிச்சாலைக்கு கொடுத்தீங்க 10,000 கோடி. கேட்டதெல்லாம் அவ்வளோலாம் கிடையாது. 10,000 கோடி கொடுத்தீங்க. அப்புறம் 3,000 கோடி அதில் குறைச்சிங்க. ஏன்னா அவ்வளோ தேவையில்லை, 273 கிலோமீட்டருக்கு.
10,000 கோடி பிப்ரவரியில சொல்றாரு, அடுத்த 10வது நாள் கிடைச்சிருது. நான் என்ன கேட்கிறேன், இந்த ரெண்டு இடத்துல வந்து அந்த பாதிப்பு எவ்வளவு பெரியது? இந்த மாநில அரசு அந்த நேரத்துல உடனடியாக செலவு செய்தது 4800 கோடி. உங்களுடைய ஒன்றிய அரசு அந்த இதனுடைய இதா பங்கா கொடுத்தது, கலாமிட்டி ஃபண்டில் கொடுத்தது வெறும் 600 கோடி ஒட்டு மொத்தமா. அதுக்கப்புறம் வந்துட்டு இங்க எல்லாரும் அளவெல்லாம் எடுத்துட்டு போனாங்க, மதிப்பீடு செஞ்சாங்க. என்ன கொடுத்தீங்க? 14,900 கோடிக்கு எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விடயத்தை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கஜா புயல்ல ஏற்பட்ட இழப்பு, நான் தஞ்சை மண்ணை சேர்ந்தவன், எல்லாம் போச்சு, ஒரு மரம் பாக்கி இல்லை, எல்லாம் விழுந்துருச்சு. அவர் வெட்டி தூக்கி வெளியில எறியறதுக்கு 600 ரூபா கொடுத்தாரு மரத்துக்கு. மறுபதி எல்லாம் பண்ண முடியாது. 600 கிலோமீட்டர் 600 ரூபாய் அவர் தன்னைக்கு அவரால் முடிஞ்சது அவர் செஞ்சார். என்ன இந்திய ஒன்றிய அரசு செஞ்சது சொல்லுங்க? தானே புயல் அப்படியே என்னோட முந்திரிக்காடோட எல்லாமே போச்சு, வடார்காடு மாவட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். என்ன செஞ்சாங்கன்றத சொல்லுங்க. இவங்களுடைய பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னம்னா ஒரு கண்டுகொள்ளாமை தான். நாங்க உங்களுக்கு என்ன தருவோம், இதை தந்தாச்சு, இதுக்கு மேல ஆச்சு அப்படின்னம்னா குஜராத் தவிர வேற எதுக்குமே எதுவுமே கிடையாது. இப்போ முதல் கட்ட தேர்தலில் உத வாங்கினதுனால ரெண்டாவது கட்ட தேர்தலுக்கு முன்னாடி 3600 கோடி கர்நாடகாவுக்கு நீங்க கொடுத்தீங்க. அது ஒரு வழியா தேர்தல் முடிஞ்சிருந்ததுன்னா அந்த இதுவும் பணம் தந்திருக்க மாட்டீங்க. அதுதான் நான் சொன்னேன், இவங்களோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸ்ல மாநிலங்களோ மாநிலங்களுடைய மேம்பாடோ எந்த இடத்துலயுமே கருத்தில் கிடையாது. எனவே இவர் தமிழ்நாடு தமிழனை வந்துட்டு அவருக்கு என்ன ஒரு சவால் ஏற்பட்டு போச்சு. இந்த ராகுல் காந்தி பேசுறாரு, உன்னால முடிஞ்சா தமிழங்கிட்ட போயிட்டு தமிழ்நாட்டுல போயிட்டு நீ ஜெயிச்சு பாரு அப்படின்னாரு. அதற்காக அவர் வெறி கொண்டு இங்க வந்தார், 8 முறை வந்தார், ஒண்ணுமில்ல திரும்பி போனாரு. இப்ப ரிசல்ட் அவர் கையில இருக்கு, தமிழ்நாட்டுல என்ன ஆகுதுட்டு. உடனே அவருக்கு அந்த கோபம் வருது, பெரிய மானமா அவர் கருதுறாரு. என்ன செஞ்ச தமிழ்நாட்டுக்கு? அதுதான் நான் கேட்கிற கேள்வி. தமிழ்நாட்டுல வேற யார் கேட்டா கேட்கல, அது வேற. என்ன செஞ்ச தமிழ்நாட்டுக்கு? உங்களால் இந்த தமிழ்நாடு இதில் பலனடைந்ததா இல்லையா? எந்த மீட்டிங்ல மோடி பேசி இந்த கேள்வி எழுப்பினாரு சொல்லுங்க. என் மேல பகை கொள்வதற்கு கூட உனக்கு நட்பு கொள்வதற்கு ஒண்ணு இல்லைன்னா கூட பரவாயில்ல, பகை கொள்வதற்கு என்ன இருக்கிறது? எதுவுமே கிடையாது. பகை கொள்வதற்கு என்ன இருக்குது? நாங்க என்ன உங்களுடைய ஐடியாலஜிக்கு we won't subscribe to your ideology. அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ் தமிழனுக்கு அந்நியப்பட்டது. இன்ன வரைக்கும் நாங்க 1.25 கோடி மக்கள் கர்நாடகத்துல வாழறோம். கர்நாடகா எங்களுக்கு வந்துட்டு நீர் உரிமையை மறுக்குது. இன்ன வரைக்கும் துரைமுருகன் உள்ளிட்ட எங்க அரசுகள் வந்துட்டு சட்ட போராட்டம் தான் நடத்திட்டு இருக்கிறோமே ஒழிய வெள்ளையும் ஏந்தையும் வாழையும் ஏந்திர மத பிரிவினையோ இனப்பகைக்கோ நாங்க போகவே இல்லை. இன்ன வரைக்கும் சொல்ல வர, நாங்க ஒரு போகத்தையே இழந்தோம். 26 லட்சம் ஏக்கர்ல நாங்க பண்ணக்கூடிய ஒரு சாகுபடியே தண்ணீர் வராமையினால் நாங்க இழந்தோம். காம்பன்சேஷன் கேட்டோம், தரல. ஏக்கருக்கு 13,500 ரூபாய் இந்த ஸ்டாலின் கொடுத்தாரு. இதோட போச்சு, அவ்வளவுதான். அது ஒண்ணுமே கிடையாது.
அப்போ இப்படித்தான் ஹெக்டேருக்கு 13,500, வெரி சாரி, ஏக்கர்னா 2.5 ஏக்கர் ஒரு ஹெக்டேர், ஒண்ணுமே கிடையாது. ஆனால் நாங்கள் அதை பத்தி கோச்சிக்கல. ஏன்னா இயற்கையும் ஒத்துழைக்கல, அங்கேயும் கொடுக்கல, மாநில அரசுகிட்டையும் பங்கு ஃபண்ட் இல்லை, இங்கேருந்து கொடுக்கக்கூடிய 1 ரூபாய் வரியில 29 பைசா தான் கிடைக்குது. இதெல்லாம் உணர்ந்ததுனால அப்படியே நாங்கள் போறோம், அவ்வளவுதான். இப்ப எங்க மேல பகை கொண்டு அங்க போய் பேசுறதுக்கு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன இருக்குது சொல்லுங்க அடிப்படை.
சரி சரி சரி. இந்த நிகழ்ச்சியிலும் கருத்தை குறிமிக திரு ayyanathan மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.